கண்ணதாசன் பாட்டை. மயக்கமா கலக்கமா கொஸ்டின்ஸ் you, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமானா நீங்க ஆமாங்கிறீங்க. வாழ்க்கையில் நடுக்கமானோடனே அது லிங்க் வருது பாருங்க. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். அப்புறம் எப்படியா வாழறது வாசல் தோறும் வேதனை இருந்தா? வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. நீ எப்படி வாழறதுன்னு வாடி நின்னதுனால அது உன்னை விட்டுட்டு போறதில்லை. அப்ப எப்படி பின்ன சர்வை பண்றது? எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். என்னையா நொந்து கிடக்கிறேன், எதையும் தாங்கும் இதயத்தை, என் இதயம் எப்படியா எதையும் தாங்குங்கிறான். ஏழை மனதை மாளிகையாக்கு, அதுல என்ன காசு வேணும்? உன்னுடைய மனசை பணக்காரனாக்கிறதுக்கு என்ன தெய்வம் தேவையில்லையே. ஏழை மனதை மாளிகையாக்குன்னா இப்ப நான் வந்து எதையும் தாங்குறேன், இதயம் இது, என் மனம் மாளிகை மாறி அப்படின்னு நான் ராஜா மாதிரி இருந்தேன்னா நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்றது? நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு. நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து எப்போ பொழுது விடுகிறது, எங்க நிம்மதி தேடுறது?